நீ செய்த யாரும் நான் பாடி நிக்கிறி ஊதி வச்சுட்டு இருக்கேன்டா. ஏடா இவ்வளவு செய்யட்டா செய்யட்டாங்கிறேன். சிந்திய முன்னணி பாட்டுல அதுல இவர் வந்து இறந்து போற ஒரு சீனுக்கு வரும். ஏழைகள் வாழ நீ செய்த யாரும் என்னென்னவென்று இங்கே சொல்வே, இன்றைக்கும் என்றைக்கும் நீ எந்த நெஞ்சத்தில்.
ஏப்பா ஒரு குருநாதர் யாரு?
மறுக்காப்பி ஜே ராஜா அண்ணே அப்படிதான் இருப்போம் எல்லாம்.
அதான் உண்மை.
அப்படியே பாடுறப்போ அவ்வளவுதான், பாட்டு முடிஞ்சிருச்சு, பாட்டு முடிஞ்சிருச்சு. தலைவர் பாட்டு பாடிட்டானே. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவி நோகுதடி, நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் தேகுதடி, நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமடி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவினில் நோகுதடி.
நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் தேகுதடி, நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமடி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவினில் நோகுதடி.
முக்குளித்து நான் எடுத்த முத்து சிப்பி நீதானே, முத்தெடுத்து பத்திரமா நெஞ்சுக்குள்ள வச்சேனே, வச்சதிப்ப காணாம நானே தேடுறேன், ராத்திரி தூங்காம ராகம் பாடுறேன், ஆலையிட்ட செங்கருப்பா
ஆட்டுகிற மனச
யார விட்டு தூது சொல்லி
நானறிவே மனச,
உள்ளமும் பொண்ணாச்சு தானே கண்ணாச்சி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவினில்
காரா கருப்பு வாடா கருப்பா வாடா நீ எழுந்து வாடா. குடிக்க எடுப்பேன் பாட்டு படிப்பேன் சாத்தாலும் குட்டி நடப்பேன். வந்துரு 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 வந்துரு. நீரு நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் இந்த பக்கம் அந்த பக்கம் அத்தனையும் நீயாகும். வந்தது இப்ப காணாம நானே தேடுறேன். ராத்திரியில் தூங்காம
ராகம் பாடுறேன்.
ஆலையிட்ட செங்கருப்பா பார்த்துடுறையே மனச
யார விட்டு தூது சொல்லி நான் அறிவே உன் மனச.
உள்ளமும் பொன்னாச்சு காலமும் கண்ணாச்சு.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
பூத்திருந்து பூத்திருந்து
பூமியில் ஓடுதடி.
சேர்த்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி. நீ இருந்து நான் நினைத்தால் நிம்மதியாகுமடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. பூத்திருந்து பூத்திருந்து பூமியில் ஓடுதடி. நன்றி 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 நன்றி. ஏதோ ஒரு கானம் கேட்டது. கானம் அப்போது நன்றி நன்றி நன்றி. நம் உள்ளங்களுக்கு நன்றி. ஏதோ ஒரு கானம் கேட்டது. காலத்திற்கு சொந்தக்காரர் யார் என்று காண வேண்டும். மண்டமேல கொண்ட போட்ட சாமிக்காரையா,
மேல கொண்ட போட்ட சாமியாரையா.
மண்டமேல கொண்ட போட்ட சாமிக்காரையா, என்ன ஊரையா என்ன பேரையா?
காரணம் இல்லாமல் நான் வருவதில்லை.
காரணம் இல்லாமல் நான் வருவதில்லை. கவலை செய்த கரணத்தையும் சொல்லியிருப்பது நாரதன் ஒரு தொண்டன். இந்த நாடிலமெல்லாம் இந்த நாடிலமெல்லாம் நீதியை பரப்பிடவும் நாரது ஒரு தொண்டனா நாராயணன் நாதன். யாரப்பா தாங்கள்?
என்ன?
இருமலா
வேற சளியா?
ரெண்டு ஒண்ணுதான். யார் நீங்க?
இருமலா தாண்ட சளி வரும். நீங்க யாரு?
நீங்க யாரு?
ஏன் நீங்க யாரும் சொல்ல மாட்டீங்களா?
நீங்க யார் சொல்ல மாட்டீங்களா?
நான் கேட்கிறேன்ல, என்னத்த சொல்ல?
நான் சொல்றேன்ல, நீங்க என்னத்த கேட்டீங்க?
உன் பேர் என்ன அப்படின்னு நான் கேட்கிறேன்.
உங்க பேர் என்ன நான் கேட்கிறேன். உன் பேர் என்ன பையன்?
ஏன் யார் யார் நீங்க முதல்ல?
நீங்க யாரு?
நான் தேவலோக பிரவி, நான் ஒரு சித்தன், நான் ஒரு ஞானி,
நான் பூலோக பிரவி, நான் ஒரு பித்தன், நான் ஒரு சாலிப்பு,
நான் ஒரு தபஸ்வி,
நான் ஒரு மகர்ஷி,
நான் குண்டலினி சக்தி பெற்றவன்.
நான் சுண்டலின் சக்தி பெற்றவன்.
அதான்டா சுண்டலினி.
நீங்க குண்டலினா
குண்டலினி அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் என்பது உண்டு.
சுண்டலினா அதுக்கு காரணம் இருக்கு.
அதென்ன சுண்டலி?
சுண்டலி மாதிரி சுண்டு எலி.
ஏய், சுண்டலினா என்னையா? சுண்டு எலி.
ஆமா, அப்படி சுண்டுட்டோம்னா எலி மாதிரி முண்டிட்டு கிளம்பிடுவேன்.
சுண்டலுமா? அப்படியா? குண்டலினி சக்தி என்றால் என்ன தெரியுமா?
என்ன விந்து அடிச்சு விடணுமா?
விந்து விட்டான் வந்து விட்டான் நான் சொல்வதற்கு. டேய், விந்தை அடக்கி விசேஷங்கள் பொருங்குது. அந்த முதுகு தண்டு வழியா குண்டிலிருந்து பிறக்கக்கூடியது குண்டலினி சக்தி. அந்த மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிபுரகம் அநாதகம் விசுத்தி ஆக்கி ஆக இடங்களை பெண்களை சுழி முனையில் ஏத்தணும். அப்படி முதுகு தண்டு வழியை ஏற்றி உச்சங்குழியில் நிறுத்தி உள்நாக்கு வழியா சொட்டு சொட்டுன்னு அமிர்த கலசத்தை இறக்குவோம். அதைத்தான் குண்டலினி சக்தி அப்படின்னு சொன்னாங்க.
ஓ, அமுதா கலசத்தை,
அமுதா கலசம் கிடையாது, அமிர்த கலசம்.
அமுதா கலசம் உங்களுக்கு
இப்படி அமுதா கலசம் அமுதா அதையும் குளோஸ் பண்ணிக்கிறா.
சரி, யாரு நீங்க?
சரியா? நீங்க யாரு?
யாரு?
நாரதன்.
யார் நீங்க?
நாரதன்.
நாரதர்.
ஆமையா, நான் தான்.
அண்ணன் வயது.
ஏன் ஏன்டா அப்படி சொல்ற?
நீங்க நாரதர் இல்லை, நீங்க யார் என்று எனக்கு தெரியும்.
எப்படி சொல்ற? என்ன தெரியும்?
நீங்க செட்டிநாட்டு சமயக்காரர்.
என்ன ஏன் இருக்கப்பட சமயக்காரனா? எதை வச்சு சொல்ற நீ?
மடியில இவ்வளவு பெரிய அகையிருந்து கட்டிக்கிறீங்க.
டேய், இது அதிகாரண்டியா? யாரியா?
யார்?
மகதியா, சகுடியா, செங்கோட்டியா அப்படின்னு சொன்னாண்டியா? அந்த வகையில இது மகதியா.
இது என்ன கையில?
72,000 நாடி நரம்புகளை கொண்டது இது அப்படின்னா இது சப்ததாளக்கட்டை.
அது என்ன கையில? அது சத்தனால கட்டை இல்லை, அது சர்ப்பத்துக்கு எலுமிச்சை போடக்கூடிய கட்டை.
இருக்கப்பட அது ஒரு பக்கம் குழி, ஒரு பக்கம் மேறா, ரெண்டும் சமநிலை.
அப்ப காயடிக்கிற கட்டை.
காய அது உருக்கு கட்டை.
அப்ப நீங்க தான் நாரதரா?
ஆமாங்க.
பத்தி நிறைய கேள்விப்பட்டேன்.
என்ன கேள்விப்பட்டிய?
எங்க அப்பா தான் சொன்னாங்க, நாரதர் ரொம்ப நல்ல மனுஷன், அவர் ஒரு பொதுநலவாதி.
என்ன சொன்னாங்க? ஆனா உண்மைதான், உலகம் இந்த விஷயம்.
இந்த நாரதர் இங்கே விட்டே கால வச்சாலும் அந்த குடும்பம் குட்டிச்சவரா போகும்.
இருக்கப்பட ஆனா சொன்னது அப்படி.
எங்க அப்பா தான் தெரியும்.
அதெல்லாம் அறியாதவர்கள், புரியாதவர்கள், விவரம் தெரியாதவர்கள் சொல்லுவாங்க. கால் வைத்தால் கலகம், நாள் போனால் நன்மை, முன்னவர் சொல்லும் முது நெல்லிக்காயும் முன்னாடி கசப்பா இருந்தாலும் பின்னாடி இனிக்கக்கூடிய தன்மை எதற்குண்டு? அது மாதிரி நான் போனேன் அப்படின்னா முன்னாடி கசப்பா இருக்கான், பின்னாடி பாரு, அதான் நான் சொர்க்கம்.
சரி, உங்கள்ட்ட ஒரு சந்தேகம் நான் கேட்கிறேன்.
சரி, என்ன சந்தேகம்?
இந்த சஞ்சய் மணி தூக்குனாரு இன்ஜினியர்,
ஆமா, ஏன் இன்ஜினியரா? கிறுக்கப்படாத ஆஞ்சநேயரா?
இன்ஜினியரா? அதெல்லாம் இருக்கட்டும். இந்த ராவணனுக்கு 10 தலை இருக்குல்ல, ராவணனுக்கு அவருக்கு 10 தலை, உங்களுக்கு ஒரு தலை, எனக்கு ஒரு தலை.
ராமனுக்கா? ஆமா ஆமா, ஒரு தலை.
எனக்கு அங்கதான் ஒரு சந்தேகம்.
ஆமா, என்ன சந்தேகம்?
ராவணனுக்கு 10 தலை இருக்கே,
ஆமா,
அங்கே சந்தேகம் என்னன்னா, இப்போ ஒரு தடவை உள்ள புள்ள பிறக்கணும்னா ஆபரேஷன் பண்றாங்க.
என்ன சந்தேகம்? ஆமா ஆமா.
அப்பதான் காலத்துல சுயப்பிரசவம். ஒரு தடவை உள்ள பிள்ளைக்கு ஆபரேஷன்னா ராவணனுக்கு 10 தலை, அவங்க அம்மாவுக்கு சுகப்பிரசவமா ஆபரேஷன்.
இருக்கப்ப ராவணேஸ்வரனுக்கு 10 தலை, அவன் சுகப்பிரசவம் ஆபரேஷனா? தாதா உன்னை கேட்ட சொன்னது அப்படி. இது உன்னுடைய கற்பனையா?
கற்பனை இல்லைங்க, என்னுடைய சந்தேகம்.
என்ன மனிதனுக்கு கற்பனை வருவது சகசம். சந்தேகத்தை ஏன்னா அறிவாளிகள் என்ன செய்வ? யூகித்து விடுவான். கொஞ்சம் உன்னை மாதிரி மாநில பிறவிகள், காட்டுவாசி அறியாதவர்கள். அப்ப நீங்க என்ன செய்வீங்க? ஏதாச்சும் ஒரு சந்தேகம் பிறக்கத்தானே, அந்த சந்தேகத்துக்கு முதல்ல முடிவு என்பது தெரிய வேண்டும். அப்படி தெரிஞ்சாச்சா உங்களுடைய மனம் அமைதிப்படும்.
சரி சரி சரி.
ஆக பார்த்தேன் அப்படின்னா ராவணேசன்
என்ன இருமுனாரா?
பிறக்கின்ற பொழுது அவன் ஒத்த தலை தான்டா.
கோத்தால சொல்றீங்களா?
ஓத்தலவா?
கோத்தால
டேய், பிறக்கின்ற பொழுது அவனுக்கு ஒரு தலை, ஒரு தலை. என்ன ஒரு தலை?
ஒரு தலை ஒரு தலை ஒரு தலை அதான் சொல்லி தொலையா.
ஒரு தலை, ஒரு தலை இல்ல, ஒரு தலை. ஆனால் மீண்டும் அவன் யாகம் செய்து தவத்தை பெற்று வரத்தை பெற்ற காரணத்தால அறுத்தால் இன்னொரு தலை உற்பத்தி ஆகும், இன்னொரு தலை அறுத்தா இன்னொரு தலை உற்பத்தி ஆகும்.
சரி,
இப்படி அவன் 10 தலை அறுத்து அறுக்க அறுக்க முளைக்கக்கூடிய தன்மை வரத்தை வாங்கின. அதனால அவனுக்கு 10 தலை ஒழிய பிறக்கின்ற பொழுது அவன் சுகப்பிரசவம் தான்.
அப்படியா சங்கூதி?
ஆமா, அப்படியா?
அப்படியா சங்கூதி?
ஆமையா.
சரி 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 சரி. அது இருக்கட்டும், எனக்கு இன்னொரு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
இப்ப பொன்னி நதி, அந்த பொன்னிக்கு இப்ப இருக்க பேரு காவிரி.
ஆமா.
இந்த காவிரிய கமண்டலத்துக்குள்ள வச்சு அடைச்சது யார்?
என்னடா இது தெரியாதடா? அகத்தியன்
அட கொப்பை மக்கா, அவர் கிடையாது கிடையாது.
கும்பத்தில் பிறந்தவன்டா. டே, கும்பத்தில் பிறந்தவன், கும்பமுனி அப்படிங்கிறது அவனுக்கு பேரு.
கும்பத்துல பிறக்கிறாரு, கும்பாபிஷேகம்.
அகந்தையால் ஆடிக்கொண்டிருந்தார், அகந்தையால் ஆடிக்கொண்டிருந்தார்.
அகத்தியர் கிடையாது,
அகந்தையால் ஆடிக்கொண்டு இருக்கக்கூடிய பெண்ணை அவன் கன்னியாக இருந்த அவளை தண்ணியாக மாற்றி பொன்னி கன்னி, அந்த கன்னியை கமண்டலத்தை அடைத்தவன் யார் அப்படின்னா அகத்திய மாமுனி.
அகத்தியர் கிடையாது. பொன்னிய கமண்டலத்தை யார் தெரியுமா?
யாரு?
சீர்காழி கோவிந்தராசன்.
நாப்பளை சீர்காழி கோவிந்தராசா. கோவிந்தராசனுக்கு அந்த பொண்ணுக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு?
ஆமா, அவர் தானே நடந்தாய் மாடு காவேரி வச்சு கமண்டலத்துல வச்சு அடைச்சாரு.
போடா குறுக்கப்பட. அது திரைப்படத்துலடா, திரைப்படத்துல சீர்காழி கோவிந்தராசன் அந்த கும்பமுனி அப்படின்ற மாதிரி அகத்தியன் ரூபம் கொண்டு அவன் அடைச்ச அது திரைப்படம். நான் சொல்றது வரலா புராணம்.
சரி சரி. கல்யாணம் ஆயிடுச்சா சாமிக்கு?
என்னமோ பிடிக்கல, கல்யாணமே இல்லை.
இல்ல,
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை சொல்லக்கூடிய மூன்று ஆசைகளை மரபட ஒதுக்கி விட்டேன் அப்பா.
பிறக்கும் போதே முழுக்கட்டின்னு போயிருச்சு ஆசையா?
ஏன் யார் அப்படி சொன்னது? சுத்தமா ஆசையில மோசமான ஆசை என்ன ஆசை தெரியுமா?
என்ன
பொண்ணாசை தான்டா, பெண்ணாசை தான்.
பெண்ணாசை?
ஆமா, மண்ணின் மீது ஆசை வைக்கிறான் அவன்.
ஏன் அப்படி சொல்ற?
அதிகமான விலை சொல்றான், அந்த இதை வாங்குவோம் அப்படின்னு சொல்லி நினைக்கின்ற பொழுது இது அதிகமான விலை சொல்றான், அதனுடைய மதிப்புக்கு அதிகமா சொல்லுகின்ற பொழுது இந்த மண்ணு வேணாம் அப்படின்னு வேற இடத்தை பார்க்க ஆரம்பிச்சிடும். ஒரு பொருள் மேல ஆசை வைக்கிறான், அந்த பொருள் அதிகமான விலை சொல்றான், போதுமான அளவு விலையேற்று அதிகமான விலை சொல்லுகின்ற பொழுது வேற பொருளை நம்ம தேடி போயிடுவோம்.
ஓ, ம்.
ஆனா பொண்ணை மட்டும் ஒரு பெண்ணை நம்ம முதல் முதலா ஆசையோடு பார்த்துட்டான், அவளை கட்டி நம்ம வாழ்ந்தா என்ன அவன் சொல்லி ஆசையா நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவன் கட்ட வேகம் தொட்டி அவனோட நெஞ்சில இருந்து அந்த ஆசை மட்டும் அகலாது.
ஓ.
எத்தனையோ பெண்டாட்டி இடையிட்டு கட்டலாம், ஆனா அவன் முதல் பார்த்தா மத்தியா அந்த ஆசை மட்டும் கடைசி வரைக்கும் அழியாதா. அதாண்ட ஆசை இல்லை ஆசை மோசமான ஆசை பெண் ஆசை அப்படின்னு.
பெண்ணாசை அது உண்மைதான். நான் மது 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 மாது சூது. இதுல மது அப்படிங்கிறது ஓரளவுக்கு ஒருத்தருக்கு ஒரு கோட்டு தாங்கும், அதோட படுத்துடும்.
மரண்டு ஓட்டு
ஒரு சில பேர் ஆப்பு சாப்பிடும், அதோட ஆப்பாயிடும். சிலது புல்லு வாங்கி சாப்பிடும், அதோட புல்லாகி படுத்துடும்.
சரி, அது என்னது?
ஆனா இந்த சூது இருக்கு தெரியுமா, அது மது. இந்த சூது என்ன ஒண்ணுமா, இருக்கிற வரைக்கும் நகை பணம் வண்டி, அதுதான் சொல்ல வரேன்.
மாது டேய் மாது.
இந்த சூதுங்கிறது இருக்கிற வரைக்கும் நகை பணம் என்னென்ன இருக்க இடம் எல்லாம் வச்சு குடிச்சு ஒண்ணு இல்லைனாக்க பேசாம வந்து படுத்துருவாங்க ஏதாச்சும் கோயில்ல அன்னச்சத்திரத்துல. ஆனா இந்த மாது இருக்கு, அவன் கிட்னி வரைக்கும் அவுத்துருவேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
கொஞ்சம் கொஞ்சமா இருக்கிறதுலயே பெரிய ஒரு மனிதனுக்கு சூதாட்டம் என்றால் அது மாதுதான்.
மாது பார்த்து கண்டிப்பா.
சிரிச்சு சிரிச்சே கவுத்துருந்தேன்.
அதாவது கட்டின மனைவி அப்படி செய்வாளா?
கட்டின உண்டாட்டி செய்யாது.
செய்ய மாட்டான். ஆனால் யாரு
கட்ட உண்டாட்டி விருப்பப்பட்டு கேட்கும், அதை வாங்கி கொடுக்க மாட்டேன். அப்பாட்டி கேட்கறது வாங்கி கொடுப்பேன், வாங்கி கொடுப்பேன்.
கேட்கறத பூரா வாங்கி கொடுப்பேன். ஆனா அவர்கள் தெரியாதவர்கள், புரியாதவர்கள்.
யார் இவன் செத்தன்னைக்கு யாரு இந்த ரோட்ல இருப்பா?
ஆனால் விருந்துக்கு வந்த தாலியா இருக்க போற கிடையாது. அப்பாட்டியா இருந்தா நீ கடைசி வரைக்கும் அப்பாட்டி தான்.
அவ்வளவுதான்.
வெம்புவாள் விழுவாள் பொய்யே மெழுவலம் தழுவாள் பொய்யே தம்பலம் தின்வாள் பொய்யே சாகிறேன் என்பாள் பொய்யே ஆயிரம் கண்ணாயிரம் உடையவளை கண்டால் நாயினும் கடாயை திருவேர் அப்படின்னு.
மேல்விழும் தழுவாள் போய் தம்பளம் தின்பாள் போயே.
அப்படி சித்திர வெள்ளியால் நெஞ்சம் கண்டார் இல்லை. அத்தியின் மலர் வெள்ளை யாக்கை கொள்வாக்கை தானும் சித்திர மனமும் நீர் வாழ் மீன் பதமும் அந்த வாழ் பிரப தேவனாலும் அளவிடப்பட்டாலும் சித்திர வெள்ளியால் நெஞ்சம் கண்டார் இல்லை கான். சித்திர வெள்ளி அப்படின்னா அப்படியே சுத்திர வெளி, சித்திர வெளி, அழகான வெளி. அப்பேற்பட்ட வெளிகளுக்கு அகப்பட்ட அந்த வெள்ளி என்கின்ற கிடங்குக்குள் விழுந்து விட்டானே. ஆனால் அவன் அதிலிருந்து மீளுவது என்பது கஷ்டமியா?
அது விழி பத்தி பேசுங்க.
பாத்தியலா?
ஒரு பெண் எப்படி இருக்கணும் சொல்லுங்க. ஒரு பெண் எப்படி இருக்கணும்?
மொத்தத்துல என்ன பார்த்தா என்ன கேட்டா,
ஒரு பொண்ணு பொண்ணா இருக்கணுங்கிறீங்களா?
ஒரு பெண்ணுக்கு என்ன வேணும்? அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, கணக்கு.
அது இருக்கணும்.
ஆக அப்பேற்பட்ட ஒரு அழகு 32 லட்சணம்.
எத்தனை லட்சணம் இருக்கணும் ஒரு பொண்ணுக்கு? 32 லட்சணம் ஒண்ணுன்னா சொல்லுங்க.
32 லட்சணம் ஒவ்வொன்றும்.
அதான் சொல்லுங்க.
அதான 32 லட்சணமும் ஒவ்வொன்றும் அழகா இருக்கணும். இடை சிறுத்திருக்கணும், அதை கால் கணைக்கால் சிறுத்திருக்கணும், உள்ளங்கால் வெளுத்திருக்கணும், உதடு சிவந்திருக்கணும், உள்நாக்கு சிவந்திருக்கணும், கை என்பது விரிந்திருக்கணும், கணுக்கை சிறுத்திருக்கணும். இப்படி புருவம் அழகா போன்று இருக்க வேண்டும். இப்படி 32 லட்சம்.
பெருவம் பெருவம் கரும்பு வில் போன்று இருக்கணும்.
ஆமா,
அதைத்தான் நான் கேட்டேன். பெருத்த சகனம்.
பெருத்த ஸ்தனங்கள், சிறுத்த இடை, விரிந்த மார்பகம்.
ஆமா, மார்பகம் அப்படி இருந்தாதான் பொண்ணு.
ஆமா,
ஆனா இப்ப பொம்பளை பிள்ளை அப்படியா இருக்குது?
எப்படி இருக்கு?
கண்டது கரையை சிக்கன் ரைஸ் பாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்டு சிக்கன் கோழியா வாங்கி தின்னு போடுது, பிஸா பீஸா பர்கர் வாங்கி தின்னுது, எல்லாம் தண்ணி பேரல் மாதிரி இருக்குது. ஏன்னா அன்னைக்கு பெண்கள் வந்து இடை சிறுத்து இருக்குமா, ஒரு குழந்தைய தூக்கி இடுப்புல வச்சா அந்த குழந்தை கபக்குன்னு சேர்ல உட்கார்ந்த மாதிரி உட்காந்துக்கிறேன். இன்னைக்கு அப்படி கிடையாது. பிள்ளைய தூக்கி இடுப்புல வைக்கிறது, வலிக்கிட்டு கீழே விழுந்துடுறான்.
சரக்கு இப்படி வச்சோம்னா கீழே வந்துடுறேன்.
அதுக்குத்தான் டைலர் பார்த்தாரு.
ஆமா,
ஆனா புள்ள இப்படி விழுகுறாங்களே, விழுந்து செத்துருவாங்களே அப்படின்னு டைலர் பார்த்து கண்டுபிடிச்சது ஜாக்கெட்டுக்கு வந்து குஞ்சம் வைக்கிறது தொப்புகை. அது வளர்க்கும் போது அவன் அதை குஞ்சு குறை முடியல தொங்கிக்கிறேன்.
அப்படியே தொங்கிக்கிறேன்.
அதுதான்
பாத்தியா? இது காரணம் என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் அடுப்பூதும் பெண்களை நாம் பார்த்தோம். எப்படி அடுப்பு ஊதி சமைத்து சாப்பிடுகின்ற பொழுது அவர்களுடைய இடை என்பது சிறுத்திருந்தது. அடுப்ப ஊத ஊத இவர்களுடைய தேகம் கலைத்து அப்படி சிறுத்திருந்தது. ஆனால் இப்ப அடுப்பு ஊதுதா எங்கேயாச்சும்?
என்னல அதுதான் மிஷின் ஊதி கிடக்கு,
குக்கர் தான் ஊதுது. ஆக குக்கர் ஊதுன காரணத்தினால இவங்க ஊதிட்டாங்க.
குக்கர் மாதிரி ஊதிட்டாங்க.
இவங்க ஊதும் போது அது ஊதல, ஆனால் குக்கர் ஊச்சு இவங்க ஊத ஆரம்பிச்சிட்டாங்க.
நல்லா ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா புது விதையா நீங்க சொன்ன மாதிரி பர்கர் லொட்டு லொசுக்குன்னு புது புதுசா உணவை கண்டுபிடிச்சு புதுசு புதுசா வியாதி என்னென்ன வியாதிகளை வருது.
சரி,
காரணம் என்ன?
ஆமாங்க
அந்த புதுசு புதுசா ஆக இயற்கையை மிஞ்சுவதற்கு எதுக்குமே உலகத்தில் கிடையாது.
ஆமாங்க.
இப்ப பாத்தீங்கன்னா அழகா இப்ப விதையற்ற காய்கறிகள், இப்படி விதையற்ற காய்கறிகள் நாம சாப்பிடலாம் அப்படின்னா என்னங்க?
நமக்கு பிறக்கும் போது விதை இல்லாம போயிடும்.
அந்த விவசாயி அப்படின்ற படத்தை ஒரு கிழமை அருமையா சொல்லுவார். ஏண்டா ஒருத்தர் ஒன்று சொல்லுவார், ஐயா இந்த காய் நல்லா கொத்து கொத்தா காய்க்குமா, ஆனா விதையா இருக்காதா அப்படிம்பாரு. ஏண்டா அவனுக்கு மட்டும் எப்படா விதை கிடைச்சு அப்படின்னு சொல்லி இந்த வயசானவர் கேட்பாரு. ஏண்டா இதே மாதிரி அவனுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்து அவனுக்கு விதை கொட்டை இல்லாம அவன் பிறந்தான்னா அவன் ஏத்துக்குவானா அப்படிம்பாரு. அது மாதிரி பாத்தீங்கன்னா காடு கரையெல்லாம் முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்துல பிறந்தாலும் நானும் கிராமத்துல பிறந்தாலும் பிஞ்சக்காட்டுல பாத்தீங்கன்னாக்கா இப்படி மழை காலங்கள்ல மிளகாய் செடி இருக்கும், தக்காளி செடி இருக்கும், கத்திரிக்காய் செடி இருக்கும். காண என்ன அப்படின்னா விதை உள்ள பொருள்களை நம்ம பச்சையா நம்ம சாப்பிட்டுருக்கோம். சாப்பிட்ட காரணத்தால் மழை மூலமாக வெளியே வந்து பிச்சைக்காட்டில் கிடந்துச்சு. ஆனா இப்பயும் சாப்பிடுறேன் வர்ற காணா அது முளைக்கும் தன்மை கிடையாது. அதனால முடிஞ்ச அளவு விதையுள்ள காய்களை நீங்க சாப்பிட பழக்கிங்க.
ஆமா,
பிராய்லர் கோழி ஆனா பெண்ணா என்பதை உங்களால சொல்ல முடியாது. அதான உண்மை.
உண்மைதான்.
ஆனா போட்ட இடத்துல அது கிடக்கும், அது முட்டையிட்டாலும் குஞ்சு பறிக்காது. அதே மாதிரி அதை நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம முட்டையும் கொஞ்சம் அப்படி குஞ்சு பறிக்கப்பட்ட மாதிரி மாறி அதற்கு தக்கவாறு மாறிவிடும். இப்ப கட்லா மீன் எடுத்துக்கோங்களேன், நம்ம நாட்டு மீன் ஒரு கெளுத்தியை போடுங்க, அதுல ஒரு தடவை 3000 குஞ்சுகளை பறிக்கும், 2 கழுத்தி 6000 குஞ்சுகளை பறிக்கும், கம்மா நிறைய வெறும் கழுத்தி மீன் நிற்கும். ஆனா இன்னைக்கு ஹைபிரிட் மீன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சேன், பாப்புலர் மீன் வைப்பேன், அது ஒரு குஞ்சு பறிக்க தெரியாது. அதே மாதிரி சிசி கட்லா அப்படின்னு வாங்க, இவ்வளவு குடல் இருக்கும், இவ்வளவு சினப்பு இருக்கும், அவ்வளவு சினப்பு இருந்து புண்ணியா ஒரு குஞ்சோட பறிக்காது.
ஒண்ணும் இருக்காது.
எத்தனை மீன் விட்டோமோ அத்தனை மீன் தான் இருக்கும்.
அதுதான்
ஆக அதுக்கு பொறிக்கக்கூடிய தன்மை, வளர்க்கும் தன்மை கிடையாது. ஆக காரணத்தால இறைவன் கொடுத்த இயற்கை உணவுகளை நீங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கன்னா உடம்பு என்பது ஆரோக்கியமா இருக்கும். இப்ப என்னென்னமா கேன்சர் வருதுங்க, ஹார்ட் அட்டாக் வருதுங்க. முதல்ல நம்ம காலத்துலாம் கிடையாது. இப்ப என்ன அடிக்கடி ஹார்ட் அட்டாக் நல்லா இருக்கணும் கை இழுத்துக்கிறது எப்படித்தான் வருது அப்படின்னு இப்ப புதுசா ஒண்ணு.
உணவு முறைகள், நம்ம சாப்பிட்ற உணவு முறை தான்.
ஆமா, உணவு முறைகள் மாறுபட்டு. சரிப்பா.
ஆமா, ஏன்னா கேப்பக்கூழு கம்மங்கூழு சாப்பிட்டவங்க எல்லாம் இன்னைக்கு பிரஷர் சுகர் இல்லாம இருக்காங்க.
ஆமா
அன்னைக்கு கேப்பக்கூழு கம்மங்கூழு சாப்பிட்டவங்க பிரஷர் சுகர் இருக்காம இருக்காங்க.
ஆமா
அன்னைக்கு சாப்பாடு சாப்பிட்டா பாருங்க, அந்த ஆள் கூட பிரஷர் சுகர் வந்து கிடக்குறான்.
ஆமா,
இன்னைக்கு அவன் போய் கேப்பக்கூழ் கம்மங்கூழ் குடிச்சுட்டு இருக்கிறான்.
கண்டிப்பா வீதியில் அவன் முதல்ல கண்டிப்பா கண்டிப்பா சிறுதானியங்கள் என்பது உடம்புக்கு ஏற்றது.
அது மாதிரிதான் காலம். காலங்கள் பழி சொல்லும். ரொம்ப சந்தோஷம்.
அதாவது செந்நிறம், கேழ்வரகு, கம்பு, தானியம், செந்நெல், கருங்குருவை அப்படிங்கிறது அந்த மாதிரி தானியங்கள் உடலுக்கு நல்லது. அரிசியும் நல்லதான். அது இப்ப சொல்றேன், அரிசி உணவை சாப்பிட்டதுனால சக்கரை வருது அப்படின்னு. நம்ம ஆதி காலத்துல வந்து நம்மளுடைய உணவே அரிசி தான்.
இல்ல இல்ல, அது அரிசி வர காரணம் உண்டு.
ஏன்னா அரிசி அப்படின்னாக்கா ரொம்ப தீட்டக்கூடாது. மட்டை அரிசியை நம்ம சாப்பிடணும். சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு அது பலவிதமான சத்தை கொடுக்கும். மொத்தமா தீட்டிட்டு அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய இனிப்பு தன்மை, அதாவது சுகர், அதை நாம சாப்பிட கடையில மூட்டை அரிசி வாங்கி சாப்பிட பத்தி அதனால உற்பத்தி ஆகிறது சுகர். அந்த காலத்துல இருந்து நமக்கு வெறும் கஞ்சியை குடிச்சோம். வெறும் நீ கஞ்சியை குடிச்சு ஆடு வைக்க போயிருப்ப, மாடு வைக்க போயிருப்ப. அதே மாதிரி நாம வெறும் கஞ்சியை குடிச்சு நான் வயலுக்கு போயிருக்கோம். வெறும் கஞ்சினா என்ன? வெறும் கஞ்சி தண்ணி உப்பை போட்டு கொஞ்சம் வெங்காயத்தை போட்டு எங்க அப்பத்தா கொடுக்கும் கொடுத்துட்டு நாங்க அப்பா எல்லாம் இல்லை, எங்க அப்பத்தாளுக்கு சுகர் கிடையாது. ஆனா இன்னைக்கு எனக்கு சுகர் இருக்கு. என்ன காரணம்?
நீங்க வந்து சாராயம் குடிக்கிறப்ப கலந்து ஜூஸ் கலந்து குடிச்சிருக்கீங்க.
கொஞ்சம் கிறுக்கு சரி இருக்கட்டுங்க.
இங்க
இப்ப ஒரு நல்ல ஒரு கூர்மையா நான் அந்த இதை சொல்றேன் பாருங்க. முதல்ல வந்து நம்ம செருப்பு பாதம் அடியில யாருமே செருப்பு அதிகமா போட மாட்டோம். இது செருப்பு போடுறவங்க யாரு அப்படின்னா பணக்காரன்.
ஆமா
பணக்காரங்க போடுவாங்க. என்னங்க அப்படி பணக்காரங்க போட்டாங்க அப்படின்னா செருப்பு போடுறவங்களுக்கு பூரா சுகர் இருந்துச்சு அன்னைக்கு. இன்னைக்கு எல்லாருமே செருப்பு போட ஆரம்பிச்சோம், எல்லாருக்குமே சுகர். காரணம் என்ன அப்படின்னா இந்த பூமிக்கு மனிதனுக்கு ஒரு ஈர்ப்பு விசை என்பது உண்டு. இந்த அக்கு பஞ்ச மாதிரி நம்ம நடந்தோம் அப்படின்னா அந்த பூமிக்கும் பூமி என்பது எருத்து, உடம்பு என்பது மெயின். அந்த எருத்து மெயினும் சேருகின்ற பொழுது எப்படி இந்த பல்பு எரியுதோ அதே மாதிரி இந்த வெறுங்காலத்தில் நடந்தோம் அப்படின்னா அது எருத்து, இது மெயின். அப்படி சேருகின்ற பொழுது ஜீவன் ஆத்மா சரியாக இந்த உடம்பு என்பது சரியா எங்க ஏன் இந்த பூமிக்கு இந்த மனுஷனுக்கு தொடர்பு இல்லாம குறுக்க செருப்பை போடுறோம் பத்தியா, செருப்பை போட்டாக்க இந்த மாதிரி வியாதிகள் வரத்தான் செய்யும்.
ஆமா ஆமா.
அதனால தான் எனக்கு 48 நாள் வெறும் காலில் நடலாம். அவன் வெறுங்க பாதத்தோட இல்லப்பா, இதுக்கெல்லாம் இருந்தால் தாண்டா சாமியார்.
நீங்க சாமியாரா நாட்டு வைத்தியரா? சரிங்க சரி, எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்ல.
சாமாமா சரியா?
சரி, ஆமா, இங்க நாங்க காவல் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்ப காவல் பண்றீங்களா?
ஆமாங்க, திணை திணை.
என்ன காவலுங்க? திணை காவல்.
ஆமாங்க,
தினைக்கும் காவல் பாக்குறீங்களா?
தினைக்கும் காவல் இல்லை. எங்க அப்பாவுக்கு 7 ஆம்பளை பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளை.
சரி சரி.
அந்த பொம்பளை பிள்ளையில எடுத்து கொண்டாந்து வளர்க்கிறோம். அதுல எங்களோட குல மரபு என்னன்னா, ஆண்கள் உழுது பயிர் உழுவதும் பருவமடைந்த பெண்கள் திணை காவல் புரிவது எங்களோட குலமரபு. அதுபோல எங்களோட குலமரபுப்படி என் தங்கச்சியை இங்க வந்து திணை காவலுக்கு எங்களை நாங்கள் அழைத்து வந்திருக்கிறோம்.
இப்ப 7 பேர் பிறந்தீங்களா?
என்னோட ஆமாங்க,
அதுல நீங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்க, எத்தனை பேர் போயிட்டாங்க?
வந்தாலும் கிளம்பிருச்சு.
வந்தால் பூரா
இருக்கிறத கொஞ்சம் இருக்கிறத வச்சு நம்ம ஓட்டணும்.
சரிப்பா.
ஆமா.
சரி, அப்பா பேரு?
அப்பா பையன் நம்பித்தலைவன், நங்கை மோகினி, வீரத்தேவன்.
அம்மா பேரு? உன் பெயரு? வீரத்தேவன். எப்படி வீரத்தேவன்? இல்ல ஒரு காரணம் வேணுமா இல்லையா?
வீரம் என்ற ஆள்.
வீரத்தேவன் இந்த ஒத்த ஓட்ட பச ஒத்த இல்லையா?
நன்றி. 5 கொலை,
5 கொலையா?
5 கொலை அறுத்திருக்கிற தென்னை கொலை.
தென்னை கொலை அர்த்தம் யாரா? அதான் கொலகார பாவி.
சரி சரி,
ஒத்த ஓடுற பச ஒத்த கையில நிற்கணும் பாட்டுவாருன்னு நசம்னா வெத்தி தீப்பெட்டியில ஒத்த இல்ல, வெத்தி தீப்பெட்டியில ஒத்த கையில தூக்குற நீ தானே?
எல்லாம் நிப்பாட்டுவேன். அதெல்லாம் இல்லை, சகலகலா வல்லவன்.
அதான்டா வீரத்தேவன் பேர் வச்சிருக்காங்க.
சரி சரி.
சரி, அன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல 10 பேரை சமாளிச்சாங்களே, எப்படி எப்படி
அது ஆமாங்க, ஒரு பிள்ளைய கையை பிடிச்சிட்டு இருந்தேன், 10 பேர் அடிக்க விட்டாங்க. நின்ன இடத்துல அடிச்சேன்.
எப்படி?
மூத்தாரா
நாப்பட இங்கே ஆதரவு சோ அப்படின்னு குரல் கேட்ட காரணம்
உள்ள என் தங்கை வள்ளி காவல் புரிந்து கொண்டிருக்கான்.
வண்டியா?
வள்ளி வர்றதுக்கு முன்னாடி என்னோட காதலி ஒண்ணு.